வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து AnandiSaravanan. எதை நாம் தேர்வு செய்கிறோம்? அழகான ரேஸ் கார் ஒன்று மைதானத்தில் நிற்கிறது. புகழ்பெற்ற ரேஸ் பந்தய வீரர் ஒருவர் அந்த காருக்குள் அமர்ந்து என்ஜினை உயிர்ப்பிக்கிறார். கார் உடனே ரேஸில் ஓடத் தயாராகிவிட்டது. ரேஸ் ஆரம்பித்ததும் அவர் காரை இயக்குகிறார். முதல் கியரில் கார் கிளம்புகிறது. நொடிகளில் அடுத்த கியருக்கு அவர் மாறியதும் கார் என்ஜினின் ஓசை அதிகரிக்கிறது. மூன்றாவது கியருக்கு அவர் மாறியதும் வெளியே புழுதி பறக்கிறது. அடுத்து நான்காவது கியரை தொட்டதும் சக போட்டியாளர்களின் கார்களை தான் முந்திவிட்டதை அவர் கவனிக்கிறார். கடைசியாக ஐந்தாவது கியரை தொட்டும் கார் சீற்றம் எடுக்கிறது. ரேஸ் டிராக்கில் காரின் டயர்கள் தேய்வதால் எழும் வாசனையை கூட இப்போது அவரால் உணர முடிகிறது. கடைசியாக அவர் இப்பொழுது எல்லைக்கோட்டை தொட்டுவிட்டார். அவருக்கே வெற்றி. இப்பொழுது அவர் படிப்படியாக கியர்களை குறைத்து காரின் வேகத்தை கட்டுப்படுத்துகிறார். எல்லா கியர்களிலிருந்தும் விடுபட்டதும் கார் நின்று விடுகிறது. இந்த காரின் ஐந்து கியர்கள் போன்றவைதான் நமது ஐம்புலன்களும். நம் புலன்களின் வழியே என்னென்ன உணர்வுகள் நமக்குள் எழுகின்றனவோ அவைவே நம் வாழ்வை தீர்மானிக்கின்றன. எதிர்மறை உணர்வுகள் எழுந்தால் கோபம், பதற்றம், சோகம், விரக்தி என சோர்ந்து போவோம். மகிழ்ச்சியும் நிம்மதியும் வளர்ச்சியும் தரும் உணர்வுகளை மட்டுமே தேர்வு செய்வோம். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.